ரஷ்யா விசஸ் உக்ரைன் இந்த பிரச்சனை ஆரம்பிச்சதுலேருந்து ரஷ்யாவுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய ஒரு ஐரோப்பிய நாடு என்னன்னு பார்த்தோன்னா ஹங்கேரி. இந்த ஹங்கேரி ரஷ்யா கிட்ட இருந்து பண்ணக்கூடிய வர்த்தகம், குறிப்பாக சொல்லணும்னா இந்த எனர்ஜி சம்மந்தப்பட்ட products, crude oil, petroleum products, ரஷ்யாவோட இயற்கை எரிவாயு, இதெல்லாம் வாங்குறதுல பார்த்தோன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான இடத்துல இருக்கக்கூடிய ஒரு நாடு. இந்த நாட்டோட பிரைம் மினிஸ்டர் இருக்கக்கூடிய ஆர்பன் அவர்கள் ரஷ்யாவுக்கு ரொம்ப நெருக்கமாக இருக்கக்கூடிய நபர். இப்போ இவருக்கும் அமெரிக்காவோட அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அவர்களுக்கும் மத்தியில் வெள்ளிக்கிழமை நேற்று ஒரு மீட்டிங் ஆனது நடந்துச்சு. இந்த மீட்டிங்ல ஏகப்பட்ட சாங்ஷன் ரிலீஃப்ன்றதை ஹங்கேரிக்கு கொடுத்துருக்காங்க. இது ஜஸ்ட் ஒரு ஸ்டெப் மட்டும்தான். ஹங்கேரிக்கு கொடுத்துருக்காங்கன்னா இது ஹங்கேரிக்கான விஷயம் மட்டும் கிடையாது. ஹங்கேரி மூலியமா மற்ற நாடுகளுக்கும் ரஷ்யாவோட கேஸையும் ரஷ்யாவோட பெட்ரோலியம் ப்ராடக்ட்ஸையும் மாத்துறதுக்கான ஒரு முயற்சி, அதுக்கான ஒரு அப்ரூவலாக தான் இதை நம்ம பார்க்கணும். ஸோ இதை பற்றின செய்திகளையும் ரஷ்யா உக்ரைன் மேலே பண்ணியிருக்கக்கூடிய சில முக்கியமான தாக்குதல்களை பற்றி தான் இந்த ஒரு பதிவில் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்கள் ஆக்கே Tamil Pokkisham T P Trendings. Russia versus Ukraine almost மூணு வருஷம் முடிஞ்சிருச்சு. நாலாவது வருஷத்துல இந்த யுத்தமானது போயிட்டு இருக்கு. என்னதான் அந்த பிரச்சனை இவ்வளோ பெருசாக போயிட்டு இருந்தாலும் ஒரு நிரந்தர தீர்வுன்றது இதுக்கு இப்போ வரைக்கும் எட்டப்படலை. நிரந்தர தீர்வுக்கான வழியை ரஷ்யா இந்த இடத்துல எடுத்து சொன்னாலும் உக்ரைனோட அதிகாரிகள், உக்ரைனோட அதிபர் அதை கேட்குற மாதிரி தெரியல. ஏன்னா அந்த இடத்துல ஒரு தோல்வி அடைஞ்ச மாதிரி ஒரு பிம்பத்தை இது கிரியேட் பண்ணிடும். இப்போ பேட்டில் ஆஃப் போக்ரோவஸ்கை பொறுத்த வரைக்கும் உக்ரைன் அவங்க கிட்ட இருக்கிறதுல ஒரு நாலு எலைட்டான யூனிட்ஸ் இருக்கு. அதுல இரண்டு எலைட் யூனிட்ஸை போக்ரோவஸ்க்கு நகர்த்தலாமான்னு ஒரு முக்கியமான யோசனையில ஈடுபட்டிருக்கிறதா சில செய்தி ஊடகங்கள்ல, குறிப்பாக சொல்லணும்னா வாஷிங்டன் போஸ்ட் போன்ற சில முக்கியமான செய்தி ஊடகங்கள்ல செய்தியானது வெளியில வந்திருக்கு. எனக்கு தெரிஞ்ச உக்ரைன் இதை பண்றது ஒரு மிகப்பெரிய பாதகத்தை தான் அவங்களுக்கு கிரியேட் பண்ணும். ஏன்னா ஏற்கனவே நிறைய பேட்டில் முக்கியமான பல நகரங்களை பிடிச்சப்போ உக்ரைனோட எலைட் யூனிட்ஸ் ரீசெண்டாக பார்த்தோன்னா கர்ஸ்கில் கூட அதுதான் நடந்துச்சு. தேவையில்லாமல் உள்ளே போயிட்டு ரஷ்யாவோட பகுதிகளை பிடிக்க போகிறோம், ரஷ்யா இந்த இடத்துல நெகோசியேஷன் டேபிளுக்கு கொண்டு வர போறோன்னு உக்ரைன் பண்ண ஒரு மிகப்பெரிய பிஆர் ஸ்டண்ட் அட்டர் டிசாஸ்டர்ல முடிஞ்சுது. ஆல்மோஸ்ட் ரெண்டாயிரத்தி ஐநூறுக்கும் அதிகமான அவங்களோட எலைட் யூனிட்டை சார்ந்த நபர்கள் வெறும் ஒரு வாரத்தில் அந்த இடத்துல இறந்தாங்க. அப்படி இருக்கப்ப இந்த போக்ரோவஸ்க்குன்றது ஆல்மோஸ்ட் அந்த பேட்டில் முடிஞ்சிருச்சு. இந்த கிரிக்கெட்ல வந்து டெட் ரப்பர் மேட்ச்னு சொல்லுவாங்க. முடிஞ்சு போன ஒரு விஷயத்துக்காக திரும்பவும் ட்ரை பண்ணக்கூடாதுன்றதுக்காக அந்த ஒரு வார்த்தையை சொல்லுவாங்க. ஸோ என்னதான் இருந்தாலும் இதுக்கப்புறம் போக்ரோவஸ்க்குன்றதை உக்ரைனால மீட்டெடுக்க முடியாது. ஏன்னா எழுபதுல இருந்து எண்பது சதவீதம் வரைக்கும் அவங்களோட கண்ட்ரோலில் இருக்கலான்றாங்க. அதை இவங்க மீட்டெடுக்கணும்னு முயற்சிகள் பண்ணாங்கன்னா இன்னமும் உக்ரைனுக்கு மிகப்பெரிய இழப்புகள் அந்த இடத்துல ஏற்படும். ஸோ அப்படி இருந்தும் இவங்களோட பேரை காப்பாற்றணும், மற்ற ஃப்ரண்ட்டில் இருக்கக்கூடிய நகரங்கள்ல இருந்து இவங்களோட எலக்ட்ரானிக் யூனிட்ஸை மூவ் பண்றதுன்றது எப்படி கர்ஸ்கில் ஒரு தோல்வியை உக்ரைன் ஏற்படுத்துச்சோ அதே மாதிரி ஒரு தோல்வியை இந்த இடத்துல போக்ரோவஸ்லையும் ஏற்படுத்துறதுக்கு ஒரு மிகப்பெரிய வழியை அவங்களே இந்த இடத்துல உருவாக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அது மட்டும் இல்லாமல் ரஷ்யா திரும்ப உக்ரைனோட எனர்ஜி கிரிட்ஸ் மேல ரொம்ப மோசமான ஒரு தாக்குதலை பண்ணியிருக்காங்க. நேற்று மட்டும் நாற்பத்தி ஓரு இடங்கள்ல இன்க்ளூடிங் தலைநகரம் கீவோட அவுட் அண்ட் ஸ்கர்ட்ஸையும் சேர்த்து நாற்பத்தி ஒரு இடங்கள்ல டிரான்ஸ்ஃபார்மர் நெட்ஒர்க்ஸ்ன்றதை காலி பண்ணியிருக்காங்க. ரஷ்யாவோட இந்த அட்டாக் ஆனது ஒரு பேட்டர்னை ஃபாலோ பண்றாங்க. முதல்ல என்ன பண்றாங்கன்னா பவர் ப்ரொடக்ஷன் ஃபெசிலிட்டிஸை அடிக்கிறாங்க. இப்போ பவர் ப்ரொடக்ஷன்னா எப்படி, ஒரு இடத்துல ஒரு அணுமின் நிலையமோ அனல் மின் நிலையமோ இல்லை ஒரு ஹைட்ரோ எலக்ட்ரிக் நீர்மின் நிலையமோ அந்த இடத்துல இருக்கும். அப்படி இருக்கக்கூடிய இடங்கள்ல இருந்து உற்பத்தி படக்கூடிய மின்சாரம்ன்றது அந்த இடத்துல இருந்து டிரான்ஸ்மிஷன் லைன்ஸ் மூலியமா ஒரு ஸ்டேஷனுக்கு கொண்டு போகப்பட்டு அங்கிருந்து பகிர்ந்து மற்ற பகுதிகளுக்கு கொடுக்கப்படும். இப்போ இதுல ஒவ்வொரு ஸ்டெப்பும் அடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி பார்த்தோன்னு வைங்க, ரஷ்யா வந்து ஒரு அஞ்சு தெர்மல் பவர் பிளான்ட்ஸையும் இரண்டு ஹைட்ரோ எலக்ட்ரிக் பவர் பிளான்ட்ஸையும் அடிச்சாங்கன்றது ஒரு பெரிய செய்தியாக மாறிச்சு. ஒரு எட்டு இடங்கள் வரைக்கும் அன்னைக்கு உக்ரைன் மிகப்பெரிய ஒரு அடியை வாங்கியிருந்தாங்க. இப்போ இந்த இடத்துல பவர் ப்ரொடக்ஷனுக்கான அந்த ஃபெசிலிட்டிஸ் கட் பண்ணப்பட்டுச்சு. இப்போ மீதம் இருக்கக்கூடிய யூனிட்ஸை வச்சு உக்ரைனால ஏதோ கொஞ்சம் பவரை ப்ரொடியூஸ் பண்ணி ஓரளவுக்கு ஓகே நம்ம வந்து ரிசர்வ் மோட்லேயாவது ஓட்டலாம்னு சொல்ற மாதிரி கொஞ்ச நாளைக்கு அவங்களால ரன் பண்ண முடியும். இப்போ அவங்களோட அடுத்த கட்ட தாக்குதல் எந்த இடத்துல நடக்குதுன்னா அங்க இருக்கக்கூடிய பவர் ஸ்டேஷன்ஸை அடிக்கிறாங்க. முதல்ல உற்பத்தி காலி, அப்புறமா அந்த உற்பத்தியிலிருந்து ஏதோ கொஞ்சம் ரிசர்வ் இந்த இடத்துல இருக்கு, இல்ல மற்ற பகுதிகளில் இருந்து பேக்கப் சேனல்ஸை கொண்டு வந்து ஜென்ரேட்டர்ஸ் மூலியமா அவங்க எலக்ட்ரிசிட்டி ப்ரொடியூஸ் பண்றப்போ அந்த ஸ்டேஷன்ஸை அடிக்கிறாங்க. இது ரெண்டாவது காலி. மூணாவது இருக்கக்கூடியது, உங்ககிட்ட இந்த டிரான்ஸ்ஃபார்மர் லைன்ஸ் இருந்தால் தானே நீ பவர் சப்ளை பண்ணுவ. ஏதோ ஒரு இடத்துல இருந்து நீ மற்ற மாநி மாகாணங்கள்ல இருந்து பவர் இந்த இடத்துல ரீரூட் பண்ணி விடுறனாலும் இந்த டிரான்ஸ்மிஷன் லைன்ஸ் இருந்தா, டிரான்ஸ்ஃபார்மர் நெட்வொர்க் இருந்தால் தானே உன்னால பவரை கொடுக்க முடியும்னு சொல்லிட்டு நேற்று இந்த டிரான்ஸ்ஃபார்மர் நெட்வொர்க்ன்றதை அடிச்சிருக்காங்க. இவ்வளோ பெரிய ஒரு தாக்குதலானது கீவும் கீவை சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகளிலே நடக்குதுன்னா கம்ப்ளீட்டா கவர்மெண்ட் செயல்படக்கூடிய திறனையும் அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு சைக்காலஜிக்கல் வார்ஃபேர் எந்த அளவுக்குலாம் நடக்குது. தலைநகரத்திலே இந்த அளவுக்கு பிரச்சனை நடந்துட்டு இருக்குன்னா உக்ரைனோட மற்ற பகுதிகளில் எவ்வளவு பிரச்சனை நடந்துட்டு இருக்கும். அப்ப நம்ம இந்த இடத்துல தோத்துட்டு இருக்கோன்ற ஒரு பிம்பத்தை ஆல்ரெடி தோத்துட்டு தான் இருக்காங்க, இருந்தாலும் அது இன்னும் ரொம்ப ஸ்ட்ராங்கா சொல்லக்கூடிய ஒரு மெசேஜை ரஷ்யா உக்ரைனுக்கு இந்த இடத்துல கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ பவர் கிரிட் மேல நடத்தப்படக்கூடிய ரஷ்யாவோட தாக்குதல்கள் இந்த இடத்துல கொஞ்சம் கூட குறையல. ஸோ இப்போ ஹங்கேரி அண்ட் அமெரிக்கா அதை பத்தின செய்திகள் வரும். ஏன்னா முக்கியமா இந்த வீடியோவில் நம்ம பேச போறது அதை பத்தி தான். ஹங்கேரியோட பிரைம் மினிஸ்டர் விக்டர் ஆர்பன், புதினோட ஒரு அலையா சொல்லப்படக்கூடிய நபர், ரஷ்யா உக்ரைன் போர் ஆரம்பிச்சதுல இருந்து ஐரோப்பிய ஒன்றியம் எந்த ஒரு சாங்ஷன்ஸை ரஷ்யா மேலே போட்டாலும் அதுக்கு நிறைய இடங்கள்ல எதிராக நின்று இருக்காங்க. ஆனால் அது மட்டும் இல்லாமல் ரஷ்யா சம்பந்தப்பட்ட தீர்மானங்கள் இந்த இடத்துல கொண்டு வரப்படுது, ஐரோப்பிய ஒன்றியத்தில் கொண்டு வரப்படுது. இவங்களோட ஃப்ரோசன் அசட்ஸ் பல பில்லியன் டாலர் மதிப்புடைய அவங்களோட நிறைய நிறுவனங்களையும் அவங்களோட நிறைய பொருட்களையும் இவங்க இந்த இடத்துல கம்ப்ளீட்டாக ஃப்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க, அதை வந்து முடக்கி வச்சிருக்காங்க. அதை வந்து விற்கணும், அதுல இருந்து வருமானத்தை வந்து உக்ரைனுக்கு கொடுக்கணும்னு சொல்றப்பையும் அதை வீட்டோ பண்றது இந்த ஹங்கேரி தான். அண்ட் அது மட்டும் இல்லாமல் ஐரோப்பிய ஒன்றியத்திலிருந்து யூரோஸ் அந்த நாட்டோட கரன்சி வந்து உக்ரைனுக்கு லோனாக கொடுக்கணும், ஆயுதங்கள் கொடுக்குறப்பன்னு சொல்லிட்டு இந்த ஒரு திட்டத்தை கொண்டு வந்தாலும், இந்த ஒரு கோரிக்கை அந்த இடத்துல கொண்டு வந்தாலும் அதை ஹங்கேரி இந்த இடத்துல வீட்டோ பண்ணி விட்டுருவாங்க. இவங்க இதெல்லாம் முட்டுக்கட்டையா நிற்கிறாங்கன்னு தெரிஞ்சுதா கோலிஷன் ஆஃப் வில்லிங்னு சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான அமைப்பு ஐரோப்பிய ஒன்றியம் இருக்கட்டும், அதில் வந்து நிறைய பேர் வீட்டோ பண்ணிட்டு இருக்காங்க. அதை தாண்டி நம்ம இந்த இடத்துல ஒரு அமைப்பு உருவாக்கணும்னு சொல்லிட்டு இந்த கோலிஷன் ஆஃப் வில்லிங்ன்றது உருவாக்கப்பட்டது. ஸோ இந்த அளவுக்கு ரஷ்ய ஆதரவு நிலைப்பாட்டை எடுக்கக்கூடிய ஹங்கேரி சமீபத்தில் நிறைய பிரச்சனையை சந்திச்சாங்க. என்னன்னா ரஷ்யாவிலிருந்து வரக்கூடிய க்ரூட் ஆயில், இயற்கை எரிவாயு, எல்என்ஜி, சிஎன்ஜி இது எல்லாமே வந்து ஹங்கேரி வழியாக தான் மற்ற நாடுகளுக்குள்ளே பாஸ் ஆகிட்டு இருக்கு. இதை விட்டனா ரெண்டு முக்கியமான ஹப் தான். ஒன்று உக்ரைன்ல இருந்து சவுத் வெஸ்டர்ன் சைட் போகிறது, இன்னொன்று பார்த்தோன்னா டேரெக்டாக பைப்லைன்ஸ் மூலிமா ஜெர்மனி அந்த மாதிரி நாடுகளுக்கு போகிறது. இப்போ மற்ற நாடுகள் எல்லா இடத்துலையும் நிறுத்திட்டாங்க. இப்படி ரஷ்யாவோட இயற்கை எரிவாயு நிறுத்துறோம், இல்லை ரஷ்யாவோட எனர்ஜி ரிசர்வ்ஸ்ன்றது உடனடியாக நிறுத்தினா யூரோப்பியன் மார்க்கெட்டில் அது ஒரு மிகப்பெரிய டிசாஸ்டரை கொண்டு வரும். ஏன்னா அவங்களுக்கு ரஷ்யா கிட்ட இருந்து வரக்கூடிய எல்என்ஜியும் சிஎன்ஜியும் தான் ரொம்ப சீப்பான ஒன்று. நீங்கள் அமெரிக்காவில இருந்து ஒரு கப்பல் முழுக்க கேஸ் இந்த இடத்துல கொண்டு வரதுக்கு ஆகக்கூடிய டிரான்ஸ்போர்ட் காஸ்ட்டும் அதன் மூலியமா ஏற்படக்கூடிய அந்த கன்சியூமபிள் ரேஷியோன்றதும் கொஞ்சம் கூட உங்களுக்கு மேட்ச் ஆகாது. ஆனால் ரஷ்யாவிலேருந்து கேஸ் வரப்போ அது கம்மியாகவும் வரும், விலை கம்மியாகவும் வரும். ஆனால் அதே நேரத்தில் ஒரு ஒரு கணிசமான அளவில் அவங்களால அந்த ஃப்ளோவை மெயின்டைன் பண்ண முடியும். இப்போ பனிக்காலம் இந்த இடத்துல ஆரம்பிக்க போகுது. உக்ரைனுக்கு எந்த அளவுக்கு இயற்கை எரிவாயு தேவையோ அதே அளவுக்கு மற்ற நாடுகளுக்கும் இந்த இடத்துல தேவை. இப்போ ஹங்கேரி என்ன பண்ணுறாங்கன்னா, என்னால் வந்து மற்ற நாடுகள் கிட்ட இருந்து வாங்க முடியாது, எனக்கு இங்கே மார்க்கெட்டில் பத்து ரூபான்னு கிடைக்குது, நீங்கள் பதினஞ்சு ரூபா கொடுத்துட்டு இருக்கீங்க. ஸோ அந்த பத்து ரூபான்னு கிடைக்கிற இடத்துல நான் வாங்குறேன்னு சொல்லிட்டு ரஷ்யாவோட இயற்கை எரிவாயு ஆரம்பத்துலேருந்து வாங்கிட்டு தான் இருந்தாங்க. ஆனால் சமீபத்தில் ட்ரம்ப் அவர்கள் என்ன பண்ணார்னா, இந்த மாதிரி வாங்கக்கூடிய நபர்கள் மேலே பொருளாதார தடை போடப்படும். டைரக்டாக கேன்சர் சாங்ஷன் மாதிரி இல்லைனாலும் தேர்ட் பார்ட்டிஸ் மூலியமா போடப்படக்கூடிய பொருளாதார தடை, டைரக்டாக கவர்மெண்ட் கூட, அமெரிக்காவோட அரசாங்கம் கூட அவங்க எந்த விதமான தொடர்பும் மேற்கொள்ளப்படாதபடி பொருளாதார தடைகள் போடப்படும் ஒரு எச்சரிக்கை கொடுத்தாரு. ஆல்மோஸ்ட் மிரட்டி இருந்தார். ஆனால் இதுக்கப்புறம் ஹங்கேரி ஒரு விஷயத்தை என்ன தெளிவு பண்ணாங்கன்னா, ரஷ்யாவோட க்ரூட், ரஷ்யாவோட எல்என்ஜி எங்களோட நாட்டில் மட்டும் பயன்படுத்தப்படலை, இன்னும் நிறைய நாடுகளுக்கு இந்த இடத்துல போயிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு அதை பற்றி கிளியரான ஒரு எக்ஸ்பிளனேஷனை கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் இந்த ஒரு மீட்டிங் ஆனது இந்த இடத்துல அரேஞ்ச் பண்ணப்பட்டுச்சு. இந்த மீட்டிங் ஆரம்பிச்சதுல ஏகப்பட்ட விஷயங்கள் ரொம்ப நகைச்சுவையாக நடந்துட்டு இருந்தது. அதில் குறிப்பிட்ட ஒரு விஷயம் என்னன்னா, இதுக்கப்புறம் உக்ரைன் ஜெயிக்கணும்னா ஏதாச்சும் ஒரு அதிசயம் தான் அந்த இடத்துல நடக்கணும், மிராக்கிள் நடந்தால் மட்டும்தான் உக்ரைனால ரஷ்யாவை எதிர்த்து ஜெயிக்க முடியும்னு சொல்லிட்டு ஆர்பன் அவர்கள் சொல்றப்போ ட்ரம்ப் அந்த இடத்துல ரிட்டரி சிரிச்சிட்டாரு. ஆனால் ஓரளவுக்கு மேனேஜ் பண்ணிட்டு அந்த டாப்பிக்கை விட்டு வேற ஒரு டாப்பிக்கு போனார். இந்த மீட்டிங் எல்லாம் நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறமா அஃபிஷியல் ப்ரெஸ் ரிலீஸ்ல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஹங்கேரிக்கு ஒரு வருஷத்துக்கான ஒரு வருஷத்துக்கான சாங்ஷன் வெய்வர்ன்றதை நாங்கள் கொடுக்குறோம். ரஷ்யா கிட்ட இருந்து அவங்க ஆயிலை வாங்கலாம், ரஷ்யா கிட்ட இருந்து அவங்க க்ரூடை வாங்கலாம், ரஷ்யா கிட்ட இருந்து அவங்க எல்என்ஜி, சிஎன்ஜி, லொட்டு லொசுக்கு உங்க எனர்ஜிக்கு என்னென்ன தேவையோ எல்லாத்தையும் வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டாங்க. ஸோ இப்போ இது என்ன மாதிரி ஒரு விளைவை இந்த இடத்துல கிரியேட் பண்ணுன்னா, மற்ற நாடுகள் இருக்காங்கல்ல, அவங்க சும்மா இருப்பாங்களா? ஹங்கேரியோட எல்லை பகிரக்கூடிய நிறைய நாடுகள் இருக்காங்க. இப்போ வந்து அவன் மட்டும் கம்மியாக வாங்கிட்டு இருக்கான். நல்ல ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். உங்கள் வீட்டுக்கு வந்து ஒரு பால்காரர் பால் போட்டுட்டு இருக்காரு, நீங்கள் ஒரு லிட்டர் வாங்குறீங்க, உங்கள் பக்கத்து வீட்டுக்காரன் ஒரு லிட்டர் வாங்குறான். உங்ககிட்ட அறுபது ரூபான்னு போட்டு பக்கத்து வீட்டுக்காரனுக்கு நாற்பத்தஞ்சு ரூபா கொடுத்தா நீங்கள் சும்மா இருப்பீங்களா? பால்காரன் சட்டையை பிடிச்சி கேட்க மாட்டீங்க, ஏன்டா எனக்கு மட்டும் இந்த ரேட்டில் கொடுத்துட்டு அதே பால் அவனுக்கு கொடுக்குறப்ப அப்படி கொடுத்துருக்கேன்னு. முதல்ல இந்த ஒரு போட்டி மனப்பான்மை இந்த இடத்துல கிரியேட் பண்ணும். என்னதான் ஐரோப்பிய யூனியன் ஒன்றா இருக்குது, ஐரோப்பிய யூனியத்தில் இருக்கக்கூடிய நாடுகள் எல்லாருமே ஒன்றா இருக்கான்னு ஒரு பிம்பத்தை உருவாக்கினாலும் அந்த பிம்பத்தை இது உடைக்கும். இது முதல் விஷயம் ஆச்சா. இரண்டாவது இருக்கக்கூடியது, ஹங்கேரியை ஒரு ஹப்பாக மாற்றலாம். ஸோ வெளி உலகத்துக்கு பார்க்குறப்போ உக்ரைன் இல்லாத பற்றி செய்திகள் எல்லாம் வெளியில் வரப்போ ஹங்கேரி தான் வாங்குறாங்க, நாங்கள் வாங்கலன்னு சொல்லிட்டு வெளியில் கணக்கு காமிச்சிடலாம். ஆனால் ஹங்கேரியிலேருந்து பைப் லைன்ஸ் மூலிமா மற்ற நாடுகளுக்கு டிரான்ஸ்போர்ட் ஆகும். ஸோ ரஷ்யாவோட கேஸ், ரஷ்யாவுக்கான இன்கம்ன்றது எந்த நபர்கள் ரஷ்யாவோட க்ரூடையும் ரஷ்யாவோட ஆயிலையும் இந்தியா வாங்குறதுனால ரஷ்யாவோட எக்கானமி வளருது, அவங்க போர் இந்த இடத்துல அதிகமாக புரியுறாங்கன்னு சொல்லி தடைகளை நம்ம மேலே போட்டாங்களோ அதே நாடுகள் இப்போ ரஷ்யாவுக்கான வருமானத்தை கூட்ட போகிறாங்க. ஸோ இதுதான் ஜியோ பொலிட்டிக்ஸ், இப்படி தான் நடந்துட்டு இருக்கு. இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோ சந்திப்போம். அது வரைக்கும் விடைபெறுவது உங்கள் எல்லாருக்கே.